அமெரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலன் என்று நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மௌனமே சிறந்த மொழி. இங்கிலாந்து நாட்டை தன் சொந்த நாடாகவும், கொலோன் நகரை தன் ஊராகவும், இங்கிலாந்து தேசத்தை தன் தரிசன பூமியாகவும் கொண்டிருந்தவர் புரூனோ. அவரை பற்றி சில வார்த்தைகள். உங்களால் யாரிடமும் பேசாமல் மௌனமாக இருக்க முடியுமா? உலக காரியங்களை சிந்திக்காமல், நாட்டு நடப்புகளை நினைத்து பார்க்காமல், இறை சிந்தனையிலேயே அமர்ந்திருந்து தனிமையில் ஆண்டவரோடு உறவாட முடியுமா? மௌன சபை என்று ஒன்று உள்ளது. இவர்கள் யாரிடமும் அதிகமாக பேச மாட்டார்கள். தனிமை ஒன்றையே தங்கள் தோழமையாக கொண்டவர்கள். தனித்தனி குடிசையில் தங்கியிருந்து அமைதியாக தியானத்தில் ஈடுபடுபவர்கள். ஆண்டவரையே தங்கள் உயிராக நினைத்து உருகி நிற்பவர்கள். வாழ்வு அனைத்தையும் இறைவனிடம் கையளித்தவர்கள். இச்சபையை தோற்றுவித்தவரே புரூனோ என்பவர். அது ஒரு அடக்க ஆராதனை. புரூனோவும் அவர் நண்பர்களும் அவ்வடக்க ஆராதனையில் பங்கு கொண்டிருந்தார்கள். திடீரென மரித்து போயிருந்தவன் எழுந்து விட்டான். சத்தமிட்டு அழுதான். ஓவென கத்தினான். நான் நரகத்திற்கு தீர்ப்பிடப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே மறுபடியும் பொத்தென விழுந்தான். இதை கண்ட புரூனோ அஞ்சி நடுநடுங்கினார். உலக இன்பங்களை துறந்தார். தம் தோழர்களோடு காட்டிற்கு சென்றார். கர்த்தூசியன் என்னும் சபையை துவங்கினார். ஏழ்மை, தன்னை வெறுத்தல், மௌனம் என்பவையே இவற்றின் முக்கிய அம்சங்கள். உயர்ந்த பதவிகள் இவருக்கு கொடுக்கப்பட்ட போதும் அவற்றை உதறி தள்ளி உன்னதமான இறைவனையே தனது மிக பெரும் சொத்தாக எண்ணி அனுதினமும் கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்து வந்தார். இவரின் சபை சிதைபெறவில்லை, எனவே சீர்திருத்தப்படவில்லை. நேர்மையும் ஒழுங்கும் அங்கே கடைபிடிக்கப்பட்டன. இளைஞர்கள் பலர் இவரின் தவ வாழ்வால் ஈர்க்கப்பட்டு தங்களை இறைவனுக்கு காணிக்கையாக்கினர். தமது இறப்பை முன்னறிந்த இவர் சகத்துறவிகளை அழைத்து திருவிருந்தை உட்கொண்டு இறைவனிடம் தன் ஆவியை ஒப்படைத்தார். அன்பரே, தேவையற்ற பேச்சுக்களை விட்டு இறை சிந்தனையில் ஈடுபட கற்றுக்கொள்வோமா? கடவுளுக்காக போரிடும் நாம் உலகமறியாத அமைதியை அனுபவித்து வருகிறோம் என்று புரூனே தன் வார்த்தையில் கூறியிருக்கிறார். ஆண்டவரே, உம்மோடு இசைந்திருக்கவும் உம்மை பற்றியே தியானிக்கவும் நல் இருதயத்தை எனக்கும் தாரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.